Hi நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம தமிழ்நாட்டிலேயே எல்லோரும் சின்ன வயசில் கேட்டிருப்போம், பாதாம் சாப்பிட்டா நினைவாற்றல் கூடும் அப்படின்னு. ஆனால் பாதாம் ஒரு சாதாரண பருப்பு இல்லைங்க. இது ஒரு இயற்கை வைட்டமின் பவர் ஹவுஸ்னு சொல்லப்படுது. நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் நிறைஞ்ச ஒரு தங்க கனி மாதிரி தான் இந்த பாதாம். இந்த பாதாம் ஊட்டச்சத்து நிறைஞ்ச ஒரு நட்ஸுங்க. இது பலவிதமான ஆரோக்கிய நன்மைகளை வழங்கிட்டுருக்கு. குறிப்பாக இது பெண்களுக்கு பல நன்மைகளை வழங்குது. சமச்சீரான உணவில் பாதாம் சேர்த்துக்கொள்வது ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கும் ஒரு குறிப்பிட்ட உடல்நல தேவைகளை பூர்த்தி செய்யுதுன்னு சொல்லப்படுது. நன்கு சமநிலையான உணவு மற்றும் அடிக்கடி உடற்பயிற்சி செய்கிறது இளம் வேலை செய்யும் பெருநகர தாய்மார்களை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுல நீண்ட தூரம் செல்ல முடியும். பாதாம் உங்களை தொடர்ந்து நினைவாற்ற நினைவாற்றலை பெறதுக்கான ஒரு அற்புத ஆற்றல்னு சொல்லப்படுது. வைட்டமின் இ, கால்சியம், நல்ல கொழுப்பு, உணவு நார்ச்சத்துக்கள் மற்றும் தாவர புரதம் போன்ற பல முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் இயற்கை வளமாக இந்த பாதாம் திகழுதுங்க. இது உங்களை ஆரோக்கியமாக வச்சிருக்க உதவுது. இன்றைக்கி நம்ம இந்த பாதாமோட நன்மைகள் என்னென்ன, அதோட பக்க விளைவுகள், இதை எப்படி சாப்பிடணும், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, இது எல்லாத்தையும் முழுசுமே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாதாம் அப்படின்றது நடுத்தர ஆசியா, ஈரான், ஆப்கானிஸ்தான் போன்ற இடங்களில் தோன்றியது. இப்போது அமெரிக்கா, இந்தியா, ஸ்பெயின், ஆஸ்திரேலியா எல்லா பெரிய அளவிலான உற்பத்தி செய்கிறாங்க. பாதாம் ரெண்டு வகை, ஒன்று இனிப்பு பாதாம், இன்னொன்று கசப்பு பாதாம். நம்ம தினமும் சாப்பிட்றது இனிப்பு பாதாம் தான். கசப்பில் சயனைட் மாதிரி நச்சு பொருள் இருக்கிறதால அதை உணவாக பயன்படுத்தக்கூடாது. பாதாம் இதயத்துக்கு ஆரோக்கியமான உணவுங்க. அதில் மோனோசாச்சுரேட்டட் மற்றும் பாலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள் நிறைஞ்சிருக்கு. இது கெட்ட கொழுப்போட அளவை குறைக்கும், இதய நோய் அபாயத்தை குறைக்கவும் உதவும். பாதாமில் உள்ள மெக்னீசியம் ஆரோக்கியமான இரத்த அழுத்த அளவை ஊக்குவிப்பதன் மூலம் இதய ஆரோக்கியத்தை ஆதரிக்குது. பாதாம் கால்சியத்தின் நல்ல மூலமாக சொல்லப்படுது. இது வலுவான மற்றும் ஆரோக்கியமான எலும்புகளை பராமரிக்க அவசியமான ஒன்றுங்க. பெண்களுக்கு போதுமான கால்சியம் உட்கொள்ளல் மிகவும் முக்கியமானது. குறிப்பாக அவங்க வயதாகும்போது மற்றும் ஆஸ்டியோபோரோசிஸ் அதிக ஆபத்தில் உள்ளனருங்க. இதிலிருந்து அவங்கள காப்பாற்றுறதுக்கு இந்த பாதாம் ஒரு சிறந்த தேர்வாக இருக்குது. கலோரிகள் அதிகமாக இருந்தாலும் எடை மேலாண்மை திட்டத்திற்கு பாதாம் ஒரு மதிப்பு மிக்க கூடுதலாக இருக்குங்க. பாதாமில் உள்ள ஆரோக்கியமான கொழுப்புகள், புரதம் மற்றும் நார்ச்சத்து ஆகியவற்றின் சுவையானது திருப்தியை அதிகரிக்க உதவுது. உங்களை முழுமையாகவும் திருப்தியாகவும் உணருது. ஒட்டுமொத்த கலோரி உட்கொள்ளலை இது குறைக்குது. பாதாம் வைட்டமின் இ உள்ளிட்ட ஆக்சிஜனேற்றங்களால் நிரம்பியிருக்கு. இது செல்களை ஆக்சிஜனேற்ற சேதத்திலிருந்து பாதுகாக்க உதவுது. ஆன்டிஆக்சிடென்ட்கள் தோல் ஆரோக்கியத்தை ஆதரிப்பதில் பங்கு வகிக்குது. அது மட்டும் இல்லாமல் வயதான எதிர்ப்பு நன்மைகளுக்கு பங்களிக்கக்கூடும். பாதாமில் குறைந்த கிளைசமிக் குறியீடு இருக்குங்க. இதில் நார்ச்சத்து மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைஞ்சிருக்கு. உணவோட பாதாமை உட்கொள்வது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். இது இன்சுலின் எதிர்ப்பு அல்லது நீரிழிவு நோயாளிகளுக்கு குறிப்பாக நன்மை பயக்குது.
பாதாமில் வைட்டமின் பி சிக்ஸ் உள்ளதுங்க. இது ஹார்மோன் சமநிலைக்கு முக்கியமானது. வைட்டமின் பி சிக்ஸ் செரட்டோனின் மற்றும் மெலட்டோனின் உள்ளிட்ட நரம்பியக்க கடத்திகள் மற்றும் ஹார்மோன்களின் உற்பத்தியில் ஈடுபட்டிருக்கு. இது மனநிலை மற்றும் தூக்கத்தை பாதிக்கும். ரைபோஃப்ளோவின் மற்றும் மெக்னீசியம் உள்ளிட்ட மூளை ஆரோக்கியத்தை ஆதரிக்கும் ஊட்டச்சத்துக்களின் ஆதாரமாக இந்த பாதாம் இருக்குங்க. இந்த ஊட்டச்சத்துக்கள் நரம்பியல் செயல்பாடுகளில் ஈடுபட்டுள்ள இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அறிவாற்றல் ஆரோக்கியத்துக்கு இது பங்களிக்க கூடுங்க. பாதாமில் உள்ள வைட்டமின் இ சரும ஆரோக்கியத்துக்கு பங்களிக்குது. வைட்டமின் இ அதோட ஆக்சிஜனேற்ற பண்புகளுக்கு அறியப்படுது. இது ஃப்ரீ ரேடிக்கல்களால் ஏற்படும் சேதத்திலிருந்து சருமத்தை பாதுகாக்க உதவுது. கூடுதலாக பாதாமில் பயோட்டின் இருக்குங்க. இது பி வைட்டமின் ஆரோக்கியமான சருமத்தை அதிகரிக்குது. பாதாம் ஒரு ஊட்டச்சத்து நிறைஞ்ச சிற்றுண்டிங்க. இது கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்குது. அது ஃபோலேட் கருவின் வளர்ச்சிக்கான ஒரு முக்கியமான ஊட்டச்சத்து மற்றும் ஒட்டுமொத்த தாயின் ஆரோக்கியத்தை ஆதரிக்கும் பிற வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களை கொண்டிருக்கு. சில ஆய்வுகள் பாதாமில் உள்ள வைட்டமின் இ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மார்பக ஆரோக்கியத்தை ஆதரிப்பதில் பங்கு வகிக்கலாம் அப்படின்னு கூறுறாங்க. இருந்தாலும் ஒரு உறுதியான இணைப்பை நிறுவக்கூடும் ஆராய்ச்சி தேவைதான். பாதாம் பல ஆரோக்கிய நன்மைகளை அளிக்கும். அதே வேளையில் மிதமானது முக்கியமாக அப்படின்றத கவனத்தில் வச்சுக்கணுங்க. ஒரு நூறு கிராம் பாதாமில் இருக்கிற முக்கிய சத்துக்கள் என்னென்னு இப்போ நான் சொல்கிறேன். புரதம் இருபத்தி ஒரு கிராம், நார்ச்சத்து பன்னிரெண்டு gram, vitamin E, magnesium, copper, phosphorus, calcium போன்றவை நிறையவே இருக்குது. இது நம்ம உடம்பை உறுதியாக வைக்கும். மூளை, இதயம், தோல், முடி எல்லாத்துக்கும் ஒரு மருந்து மாதிரி வேலை செய்யுது. மூளை ஆரோக்கியத்துக்கு முக்கியமாக இருக்குது. பாதாமில் இருக்கிற வைட்டமின் இ, ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலம், நியாசின் எல்லாமே நம்ம நினைவாற்றலை அதிகரிக்குது. மாணவர்களுக்கு ரொம்ப பயனுள்ள ஒன்றுன்னு சொல்லப்படுது. பாதாமில் இருக்கிற மோனோ அன்சாச்சுரேட்டட் கொழுப்பு இதயத்தோட நரம்புகளுக்கு நல்லது. கெட்ட கொழுப்பை குறைக்குது. இதய நோய்களுக்கு தடுப்பு அளிக்குது. நமக்கு தெரியாமல் பாதாம் ஒரு நல்ல டயட் ஸ்நாக்காக இருந்துட்டுருக்கு. நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் வயிறு விரைவாக நிரம்பும், உணவு ஆசையை கட்டுப்படுத்தும். எடை குறைக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த தேர்வாக இருக்கும். பாதாம் எண்ணெயை சருமத்துக்கு பயன்படுத்தினோம் அப்படின்னா மென்மையை கொடுக்குது. இதில் வைட்டமின் இ இருக்கிறதால இது தோலுக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி இருக்குது. பாதாம் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். குறிப்பாக உணவுக்கு பிறகு உடனே ரத்தத்தில் சர்க்கரை ஏறக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த பாதாம் ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். கால்சியம், பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கிறதால எலும்புகளும் பற்களும் வலிமையாக இருக்கும். மேக்னீசியம் ரத்த அழுத்தத்தை குறைக்க உதவியாக இருக்குது. ஸோ ஹை பிபி உள்ளவங்களுக்கு பாதாம் சிறந்தது. பாதாமில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நம்ம உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை பெரிதாக மேம்படுத்துதுங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு பாதாம் ஒரு நல்ல சக்தி உணவுன்னு சொல்லப்படுது. குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு பயனளிக்குது. பாதாமில் உள்ள வைட்டமின் இ மற்றும் வைட்டமின் ஏ, ஜிங்க் எல்லாமே நம்ம கண் பார்வையை பாதுகாக்க உதவுது. கண்ணுக்கு நன்மையை அளிக்குது. அதிகமாக எதையும் எடுத்தால் நல்லது கூட தீமையாக மாறும். அது போல தான் இந்த பாதாமையும் நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சில பக்க விளைவுகள் ஏற்படுது. ஒரு நாளைக்கு பத்து பாதாம் போதுமானது. அதுக்கு மேலே எடுத்தோம் அப்படின்னா கொழுப்பு சேரும். அதிக கலோரி கொண்ட ஒரு உணவு தான் இந்த பாதாம். ஸோ கவனமாக இருக்கணும். சிலருக்கு பாதாம் அலர்ஜியாக இருக்கலாம். சுவாச சிக்கல், தோல் சொறி, வயிற்று வலி ஏற்படலாம். மருந்து எடுத்துக்கொள்கிறவங்க, அதாவது பிபி, சுகர் போன்ற நோய்களுக்காக டேப்லெட் எடுத்துட்டு இருக்கவங்க சில நேரம் இந்த பாதாமை கவனமாக பயன்படுத்தணும். இது நம்ம சாப்பிட்றதால மருந்தோட செயல்முறையை பாதிக்கக்கூடும். ஸோ மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துக்கலாம். அடுத்தது மலப்பிடிப்பு. அதிகமாக பாதாம் எடுத்தோம் அப்படின்னா நார்ச்சத்து அதிகமாக கிடச்சி ஜீரண சிக்கல் வரும். அப்படின்னா அந்த பாதாமை எப்படி சாப்பிடணும்? நைட்டு தண்ணியில் நனைச்சி வைக்கணும். காலையில் பிடிச்சி தோல் எல்லாத்தையும் உரிச்சிட்டு சாப்பிட்டாதான் முழு நன்மையும் கிடைக்கும். வெறும் வயிற்றில் எடுத்தால் சிறந்த பலன் கிடைக்கும். தினமும் அஞ்சுலேருந்து பத்து பாதாம் போதுமானது. குழந்தைங்க, மாணவர்கள், முதியோர்கள் எல்லாருக்குமே நல்லது. பாதாம் பால், பாதாம் எண்ணெய், பாதாம் ஹல்வா எல்லாமே நம்ம சத்தான உணவுகளில் ஒன்றுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த பாதாம் நம்ம சாப்பிட்றதால வைட்டமின்கள், தாதுக்கள், புரதம் மற்றும் நார்ச்சத்து ஆகியவை இதய ஆரோக்கியம், செரிமானம், எடை கட்டுப்பாடு மற்றும் மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. ஊற வச்ச பாதாம் சாப்பிட்றது அதோட ஊட்டச்சத்துக்களை எளிதில் உறிஞ்சுவதற்கு உதவியாக இருக்குங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பாதாம் ஒரு நம்பிக்கைக்குரிய இயற்கை பரிசு. நம்ம உடம்புக்கு சக்தி, நம்ம மனசுக்கு அமைதி தரக்கூடிய ஒன்று. ஆனால் அளவு மிதமாக இருந்தால் தான் இதெல்லாம் நடக்கும். அதிகமாக எடுத்துக்கிட்டோன்னா இது எதுவுமே நல்லதில்லை. தினமும் அஞ்சு பாதாம் போதும்னு மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்க. உடம்பு ஆரோக்கியமாக மனம் புத்துணர்ச்சியோடு இருக்கணும்னா இந்த பாதாமை நீங்கள் சாப்பாடில் எடுத்துக்கலாம். உங்களை யாருக்கெல்லாம் பாதாம் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.